வணக்கம் மக்களே, நான் உங்க சரவணகுமார் பேசுறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சேர பாண்டிய படைகளை ஓடவிட்ட ஒற்றை அரசன், காடுகளில் மறைந்து வாழ்ந்து ஆட்சியை பிடித்த மா மன்னன், ஓடும் நீரில் உடையா கல்லணையை கட்டிய முதல் மனிதன், அளவில்லா அறிவும் ஆற்றலையும் கொண்ட மாமன்னன் கரிகால சோழன். கரிகால சோழனை பத்தி ஏகப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இந்த வீடியோல இருக்கு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ராஜ வாழ்க்கைன்றது ரொம்பவும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கை தான். ஆனா அந்த ராஜா ஆவற வரைக்கும் கரிகால சோழன் பெற்ற துன்பங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. இப்ப இருந்த தமிழகத்தை கிட்டத்தட்ட மூன்று மாபெரும் சக்திகள் சேரன், சோழன், பாண்டியன், இவங்க மூணு பேரும் தமிழ்நாட்டுல இருக்கிற வரைக்கும் வேற எந்த அந்நிய சக்தியும் உள்ள வர முடியல. கரிகாலன் அவரோட அப்பா இளஞ்ச சென்னியன் திடீர்னு இறந்து போறாரு. அந்த நாட்டுல ஏகப்பட்ட குழப்பங்கள் வருது. அரசியல் ரீதியா ஏகப்பட்ட குழப்பங்கள் வந்ததும் மக்களுக்கு ஒரு பயமும் வருது. இந்த சமயத்தை கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்ட சேரனும் பாண்டியனும் சோழ அரசு மீது படை தொடுக்கிறாங்க. டைரக்டா சண்டை போடல, ஆனா இன்டைரக்டா இவங்களோட பவரை யூஸ் பண்ணி இவங்க கண்ட்ரோல்ல இருக்கிற மாதிரி அரசர்களை அங்க நியமிக்கிறாங்க. டைம்ல சோழ அரசோட உண்மையான விசுவாசிகள் கரிகாலனை எப்படியாவது காப்பாத்த வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு கரிகாலனை காட்டுக்கு அனுப்புறாங்க. முழுசா ஏழு வயசு கூட ஆகாத ஒரு சிறுவனை காட்டுல வந்து பதுங்கி இருக்க சொல்றாங்க. ஆபத்து இருக்கிற அந்த அடர்ந்த காட்டுல கரிகாலனும் பத்து வருடங்கள் மறைந்தே அவருடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. காட்டுல இருக்கும்போது அவர் நார்மலா இல்ல. யுக்திகள், சண்டை பயிற்சி, இது மாதிரி எல்லா விஷயத்தையும் அவர் வந்து காட்டுல இருந்தபடியே அவர் கத்துட்டு வராரு. கரிகாலன் காட்டுல மறைஞ்சு வாழ்றது நிறைய மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால அவங்களுடைய ராஜாவா கரிகாலனை தான் பாக்குறாங்க, நம்மள பார்க்கல அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுட்டு கரிகாலனை எப்படியாச்சும் கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்ட்டு பெரிய யானைப்படையை காட்டுக்குள்ள அமைச்சு கரிகாலனை தேட சொல்றாங்க. அதே மாதிரி கரிகாலனும் மாட்டிக்கிறாரு. அந்த கரிகாலனை புடிச்சு எடுத்துட்டு வந்து ஒரு சிறையில அடைக்கிறாங்க. சோழ மன்னன் கரிகால சோழன் மீண்டு விட்டான் அப்படின்ட்டு நிறைய மக்களுக்கு அவங்களுடைய கண்ணுல ஒரு புது மலர்ச்சி வந்துச்சு. அவர் ஒரு பெரிய சிறைச்சாலையில அடைச்சு வச்சிருந்தாங்க. அந்த சிறைச்சாலை முழுவதுமா தீயிட்டு கொளுத்தப்பட்டது. காட்டு தீயில் மான்கள் சுலபமாக மாட்டிக்கொள்ளும், ஆனால் புலிகள் மாட்டுவதில்லை. அதே போல் அவர்கள் செய்த திட்டத்தை தவிடுபொடியாக்கி அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போறாரு. இதுக்கப்புறம் தப்பிச்சு போய் கரிகாலன் வந்து பாத்தீங்கன்னா மறைவா வாழ்றாரு. வாழ்றது மட்டும் இல்லாம ஒரு புரட்சி படையவும் தயார் பண்றாரு. நம்ம நாட்டை மீட்டெடுக்கணும்ன்ற ஒரு எண்ணத்துல வந்து ஆயிரக்கணக்கான பேர் கரிகாலனோட பின்னாடி நின்னாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே அவர் வந்து சண்டை பயிற்சி இது எல்லாமே கொடுத்து ஒரு போர் அரங்கேறுது. அதுதான் கரிகாலனோட முதல் போர். அதுவும் சேரன் பாண்டியனை எதிர்த்து. எண்ணிக்கையில பார்த்தா சேரனோட படையும் பாண்டியனோட படையும் லட்சக்கணக்கில் இருக்கு. கரிகாலன் கிட்ட ஆயிரக்கணக்கான வீரர்கள் தான் இருக்காங்க. ஆனா எல்லாருமே பயிற்சியில சிறந்து விளங்கின வீரர்கள். நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரண போர் கிடையாது இது. நாட்டை மீட்டெடுப்பதற்காக போராடி கொண்டிருக்கும் அரசன், இரண்டு பெரிய பேரரசர்கள் மற்றும் பதினோரு சிற்றரசர்கள், சேர மன்னனும் பாண்டிய மன்னனும் இந்த சிறுவனுக்கா இவ்வளவு பெரிய படை அப்படின்ற மாதிரி ஏளனமாக கரிகாலனை பார்த்து சிரிச்சிருக்காங்க.
கரிகாலன் சண்டைக்கு வைத்திருந்தது ஒரு நீண்ட வாள், அது மட்டும் இல்லாம ஒரு ஈட்டி. போர் ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்திலே வந்து பாத்தீங்கன்னா எதிரியோட படை வந்து சிதறடிக்கப்படுது. எதனாலன்னு பாத்தீங்கன்னா சேரன், பாண்டியன், அது மட்டும் இல்லாம பதினோரு சிற்றரசுகள் இருந்ததுனால ஏகப்பட்ட குழப்பத்தினால ஆள் எதுன்னு தெரியாமலே அந்த இடத்துல வந்து நிறைய பேர் கொல்லப்படுறாங்க. இதை வந்து சரியா பயன்படுத்திட்ட கரிகாலன் குழப்பமா இருக்கிற அந்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த படையை சிதறடிக்கிறாரு. அவருடைய வாள்வீச்சு மின்னலையுடைய வேகமாக இருக்கு அப்படின்ட்டு சேரனும் பாண்டியனும் வியத்து போறாங்க. சண்டைக்கு முன்னாடி வந்து அவர் இடுப்புல எதுக்கு கல்லை கட்டிட்டு இருக்காருன்ற ஒரு கேள்வி வந்து சேரனுக்கும் பாண்டியனுக்கும் எழுது. அது எதுக்குன்னா இவ்வளவு பேரை கொன்னா அந்த வாளோட கூர்மை குறையும் என்றதுனால சண்டைக்கு நடுவை வந்து அதை வந்து சாண புடிச்சு புடிச்சு கொன்னு இருக்காரு. அவரோட படைக்கெல்லாம் ஒரு எச்சரிக்கை சங்கு ஊதுறாரு. அந்த சங்கு ஊதுனதும் பல பேர் வந்து அந்த இடத்த விட்டு மாயமா போறாங்க. சேரன் மட்டும் நேருக்கு நேர் நின்று சண்டை போட்டு உயிரை விடுறாரு. போர்ல பெரிய வெற்றி அடைஞ்சதும் அவருடைய வாழ்க்கை ஆரம்பிக்குது. அவர் இதுக்கப்புறம் செஞ்சது கொஞ்சம் நஞ்ச விஷயம் இல்லைங்க. ஏகப்பட்ட போர் புரிஞ்சிருக்காரு, எல்லாத்துலயும் வெற்றி அடைஞ்சிருக்காரு. இப்ப வரைக்கும் விஞ்ஞானிகள் தலையை போட்டு பிச்சுக்கிறாங்க, எப்படி இரண்டாயிரம் வருடங்களாக இந்த கல்லணை சின்ன ஒரு பிளவில்லாமல் நிற்கின்றது. சிமெண்ட் கிடையாது, டெக்னாலஜி கிடையாது, எக்யூப்மெண்ட் கிடையாது, இது எதுவுமே கிடையாதுங்க. ஓடுற தண்ணியில இந்த பாலத்தை கட்டியிருக்காரு. வெறும் பாறைகளையும் களிமண்ணையும் வைத்து கட்டிய கல்லணை இரண்டாயிரம் வருடங்களாக நின்று பேசிக் கொண்டிருக்கிறது. கரிகாலன் அவர்களின் கல்லணையின் மர்மங்கள் மற்றும் யானை மீது போர் புரியும் கரிகாலனோட வேகத்தையும் பகுதி இரண்டுல பார்ப்போம். அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கும் வரை until then is bye from உங்கள் Saravanakumar. Tata, bye bye, take care.